ஆ ஓ, அப்படி சொன்னீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து வரலட்சுமி பூஜைக்கோட முதல் நாள் என்னென்னா வியாழக்கிழமை. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஷாப்பிங் வந்திருக்கோம் வால்மார்ட்டுக்கு. இன்றைக்கி தேவையான திங்ஸ் வால்மார்ட்டில் ரொம்ப பக்கத்தில் வரமோ, வால்மார்ட்டில் அப்புறம் இந்தியா மார்ட்டில் எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஒவ்வொரு வேலையாக ஆரம்பிக்கலாம்.
ம்.
வாமா போகலாம்.
நேற்று வந்து இந்தியன் கிராசரி போயிட்டு கொஞ்சம் தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கலை. ஃப்ரூட்ஸு இந்த பூவு இதெல்லாம் வந்து இன்றைக்கி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே கிளம்பி வந்தாச்சு. ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு அஞ்சு வகையான ஃப்ரூட்ஸ் வாங்கினேன். அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கி அதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சுதிக்ஷாவோட ஷாம்பு வந்து காலி ஆகிடுச்சு. சுதிக்ஷா யூஸ் பண்ணுற ஷாம்பு வந்து இதுதான், மண்டே அப்படின்னு சொல்லிட்டு. நான் கீதிகாலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக சுதிக்ஷா வந்து அந்த ஷாம்பு ஷாம்பு மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அதனால் அதுவும் நல்லா இருக்குன்னாங்க. பட் நாங்கள் இன்னும் மாறல. எல்லாத்தையும் வாங்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கிராசரியில் கொஞ்சம் விட்டு போன திங்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் போய் வாங்கிட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஹாரிஸ் ஸ்ட்ரீட்டர் வந்துட்டோம். பூ வந்து சரியாக நமக்கு பிடிச்ச மாதிரியே கிடைக்கல. இந்த தடவை வந்து கொஞ்சம் மாலை மாதிரி கட்டி போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கிடைக்கலையா, அதனால் ஹாரிஸ் ஸ்ட்ரீட்டர் போய் பூவும் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் கிடுகிடுன்னு வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம். இட்லி மாவெல்லாம் இல்லை. ஸோ அதனால் இட்லிக்கு ஊற வச்சுட்டு அப்புறம் மாக்கோலம் போடுறதுக்காக அதுக்கும் கொஞ்சம் அரிசி ஊற வச்சுட்டு நான் வந்து விளக்கெல்லாம் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு லிஸ்ட் மாதிரி போட்டு வச்சுட்டேன் என்னெல்லாம் பண்ணணும்னு. ஏன்னா நிறைய விஷயம் வந்து சம்டைம்ஸ் மறந்து போயிடுது. குழந்தைங்களும் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க, நாங்கள் ஒரு வேலை செய்கிறோம், கிடுகிடு நம்ம எல்லா வேலையும் முடிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறமா சுதீக்ஷாவும் கீதிகாவும் சேர்ந்து பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி பூவெல்லாம் போட்டாங்க. நான் அதுக்குள்ளே வந்து விளக்க வந்து விளக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுட்டோம். அப்புறம் தாம்பூலம் கொடுக்குறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு ஊர்லேருந்து கொண்டு வந்தது இருந்தது. லக்கிலி வந்து கவுண்ட்டு வந்து ஓரளவுக்கு கரெக்டாக இருந்துச்சு, ஒரு பதினாறு கவுண்ட்டு கிட்டே இருந்துச்சு. சரி அதையே வச்சு இந்த தடவை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வளையலும் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது எல்லாம் இருந்தது. ஸோ அதனால் இருந்ததை வச்சு வளையல் ஒரு பழம் எல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டோம். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு எல்லாத்தையும் அதை உட்காந்து ரெடி பண்ணோம். அது கொஞ்சம் நேரம் ஆச்சுங்க. ஏன்னா அந்த பேக்கெல்லாம் பேகுமே கூட நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். லாஸ்ட் டைம் இந்தியா போயிருந்தேன்ல, அந்த டைமில் வாங்கிட்டு வந்திருந்தேன். பேங்கிள் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் போன வருஷம் கொடுத்துட்டு இந்த வருஷம் நாங்கள் யூஸ் பண்ணது எல்லாம் போக அது ஓரளவுக்கு இந்த வருஷத்தோட முடியுது. அடுத்து வாங்கணும் நம்ம. பேங்கிளும் வந்து தனித்தனியாக போட்டால் இதாயிரும்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாக சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி குட்டி குட்டி நூலில் கட்டி ஒவ்வொரு தாம்பூலத்துலேயும் நாலு நாலு பேங்கிள் வர மாதிரி வச்சோம். ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு வை இருக்கிற மாதிரி வச்சேன். அப்புறம் சுதீக்ஷா தான் சொன்னாங்க ரெண்டு வச்சா யூஸ் பண்ண மாட்டாங்க, நாலு கொடுத்தா தான் யூஸ் பண்ண முடியும்னு. சரி குழந்தை சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நாலு நாலு வளையல் வச்சு அப்புறம் ஒரு வாழைப்பழம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து பூ மட்டும் வேணால் உள்ளே அந்த பேக்கில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரெண்டு இருக்காங்க.
இங்க ஒன்று இருக்கு.
அடுத்து மா இலையும் பார்த்திங்கன்னா இந்த தடவை வந்து கொஞ்சம் நல்லா கிடச்சிதுங்க. ஒரு மாதிரி நிறைய கொடுத்தாங்க த்ரீ டாலர்ஸ்க்கு. சரின்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டு வந்து நல்லாவே ஃபுல்லாக கட்டி வந்து வாசலில் கட்டியாச்சு. நான் வந்து லாஸ்ட் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கினேன், அதை வந்து கட்டாமே அடுத்த நாள் காஞ்சியே போயிடுச்சு. பட் இந்த தடவை ஓகே, மொதல் நாள் வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சரின்ட்டு இதை வந்து ஏறி சுதிக்ஷாவை தான் ஏற்றி விட்டு கட்டினேன். நம்ம என்ன தான் விதவிதமாக டெக்கரேஷன் பண்ணால் கூட இந்த மா இலை கட்டினோன்னே வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் அழகு வந்த மாதிரி, அந்த ஃபெஸ்டிவலோட ஒரு ஸ்டார்டிங் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து சூப்பராக வந்து மாலை கட்டியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சோஃபாவை கொஞ்சம் மூவ் பண்ணோம். நாளைக்கு வந்து எல்லோரும் வரும்போது கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் மூவ் பண்ணிவிட்டு சாமி வந்து நம்ம இந்த இன்னொரு சோஃபா இருக்குல்ல அந்த பக்கம் தான் நம்ம செட் பண்ண போகிறோம். அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு டெக்கரேஷன் தான். ஒரு மூணு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலாம்னு நினச்சோம். பட் ஆனால் மூணு மணி இப்போயே ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஒன் ஹவரில் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. குழந்தைங்களுக்கு கிளாஸ் இருக்குது. ஒரு ஆறு மணிக்கு சாமி அழைக்கலாம்னு நினச்சேன். எல்லாமே வந்து ஒரே நாள் இருக்கிற மாதிரி இருந்தது, கொஞ்சமாக கொஞ்சம் பேக்கடாக இருக்க மாதிரி. அப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், சரி சுதிஷா கீதிகாவுக்கும் கொண்டு போய் கிளாஸில் விடணும், அவங்க அப்பாவும் வர லேட்டாகிற மாதிரி இருந்ததா, அதனால சரி ஓகே கொஞ்சம் லேட்டாக சாமி அழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணேன். சாமி அழைக்கிறதுக்கு பக்கத்தில் சும்மா ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் கூப்பிட்ருந்தேன். ஏன்னா நான் எப்போவுமே சாமியெல்லாம் ரெடி பண்ணி டெக்கரேஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பயம் போகும். அது வரைக்கும் எனக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணுற வரைக்கும் நல்லபடியாக ரெடி பண்ணணும், நல்லா பண்ணணுன்ற அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அதை ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் வந்து பக்கத்தில் இருந்து ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸை மட்டும் இன்வைட் பண்ணேன், வாங்க சாமி அழைக்கிறதுக்குன்னு. வருஷம் வருஷம் அவங்கள கூப்பிட்டுருவேன். ஸோ வந்து அவங்க தான் சாமியெல்லாம் அழைச்சி கொடுத்துட்டு போவாங்க. இந்த வருஷமும் அது மாதிரி தான் வந்திருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த டெக்கரேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்ட்ராப் வந்து நாங்கள் ஹவுஸ் வார்மிங் அப்போ இந்தியா அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த கோபுரம் வந்து எனக்கு என்னவோ ரொம்ப பிடிக்குங்க. அதனால் வந்து சரி இது மாதிரி ஒரு பேக்ட்ராப் கிடைக்குமா கிடைக்குமான்னு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து என்னோடய ஹவுஸ் வார்மிங் டைமில் கிடச்சிச்சு. நாங்கள் என்ட்ரி வேல வந்து வச்சுருந்தோம். இந்த இதை வச்சு ஒரு விநாயகர் வச்சுருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால இது வச்சே இந்த வருஷம் வந்து இந்த பேக்ட்ராப் வச்சே நம்ம டெக்கரேஷன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் பண்ணேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணோம். ரொம்ப அப்படி இப்படின்னு டெக்கரேஷன்லாம் பண்ணல. இந்த இருந்த இடத்துல சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். டெக்கரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் சாமி அலங்காரம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு கலசத்துலேயும் வந்து தண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன் குலதெய்வத்துக்காக. அது ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா வந்து சாமியை மெதுவாக ரெடி பண்ண ஆரம்பிக்கலான்ட்டு. ரெண்டு பேரும் சூப்பர் ஹாப்பியாக இருந்தாங்க ரெடி பண்ணுறதுக்கு. இவங்க ரெண்டு பேரோட நேச்சர் என்னென்னா, நான் எங்கே இருக்கணும் அந்த இடத்துல தான் இருப்பாங்க. நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா அந்த இடத்த விட்டு போகவே மாட்டாங்க, என் கூடவே இருப்பாங்க. நான் கூட சம்டைம்ஸ் சொல்லுவேன், கொஞ்சம் நேரம் போய் உட்கா உட்காருங்கடா, ரெஸ்ட் எடுங்கடா. இல்லைம்மா நீங்கள் வேலை செய்கிறீங்களா நாங்களும் செய்கிறோன்னு சொல்லிட்டு கூடவே செய்வாங்க. ஸோ அது மாதிரி தாங்க இன்றைக்கி ஃபுல் டே காலையில் எந்திரிச்சு என்னோடய ஷாப்பிங் வந் வர ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி நைட்டு நான் படுத்து தூங்குற வரைக்கும் என் கூடவே தான் இருந்தாங்க. எல்லா வேலையும் செஞ்சு சமையல் ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் என் கூடவே வந்து நின்றுப்பாங்க.
ஸோ அந்த மாதிரி இந்த சாமி செய்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கூட வந்து நான் உட்கார வச்சு இந்த தடவை அவங்கள வச்சே நான் ஓரளவுக்கு கொஞ்சம் செய்ய வச்சேன். ஏன்னா இந்த தடவை சாரீ கட்டுற வேலை மட்டும் எனக்கு இல்லை, நம்ம சாமி இந்த மாதிரி செஞ்சதே வாங்கிட்டோம் இல்லையா, அதனால் கலசம் மட்டும் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ தான் ஆரம்பித்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காய், கிராம்பு, அரிசி, அப்புறம் காசு, அப்புறமா வந்து மஞ் ம மஞ்சள் குங்குமம், இந்த தாலி கயிறு, அப்புறம் லெமன், அந்த மாதிரி என்னென்ன நமக்கு கொஞ்சம் வாசனை மங்களமான பொருட்கள்லாம் இருந்ததுன்னா போடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில பொருளெல்லாம் போட்டுட்டு தேங்காயை வந்து நல்லா மஞ்சள்லாம் தடவி கழுவிட்டேன். திருப்பி மஞ்சள் ஃபுல்லாக தடவலை, ஏன்னா தண்ணி ஒழுகிட்டு இருந்தது ஒரு மாதிரி, சேலையெல்லாம் சாமியோட புடவையிலலாம் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் நல்லா தடவி கழுவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு ரெடி பண்ணிட்டேன். சாமி முகம் வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்கல்யம் கட்டிட்டு அப்புறமா வந்து சாமிக்கு கொஞ்சம் அலங்காரம்லாம் நகையெல்லாம் போட்டு வளையல் கொலுசு எல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டோம்.
ஹலோ சுதீக்ஷா, கீதிகா, சூப்பராக ரெண்டு பேர் கோலம் போட்டுட்ருக்காங்க. மா கோலம் போடலான்னு ஊற வச்சானா டைமே பத்தலைங்க, செம்மையாக டைம் ஆகிட்டுருக்கு. மாவை அரைச்சிட்டு போடுவோம்ல, ஸோ அதனால இங்கனுக்குள்ளே மட்டும் மா கோலம் போட்டுட்டு அங்கே அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோலம் போட்டுட்ருக்காங்க. நான் உள்ளே வந்து பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ம் எங்கள் அம்மா பியூட்டிஃபுல்லாக போட்டிருக்கீங்களா ரெண்டு பேரும். சூப்பர் கோலம், சூப்பர் கோலம். கீதிகா கோலம் க்யூட்டாக இருக்குது, சுதீக்ஷா கோலம் க்யூட்டாக இருக்குது, அழகாக போட்டுட்டாங்க. கீதிகா ரெடியாகி வந்துட்டாங்க. தலை சீவுங்க, தலை சீவி கழுத்தில் ஒரு ம் சாமி கும்பிடும்போது ஹேர் அவுட்டா? தலையை சீவிட்டு வளையல் எடுத்து போடு. ஒரு தோ இது ஒரு செயின். சாமியை சாமி அழைக்கலான்னு கிளம்பணும், பட் ஆனால் கிளாஸ்க்கு லேட் ஆயிடுச்சு. என்னடா
நாங்கள் ரொம்ப படிப்பில் இதாக இருக்கனால நாங்கள் வந்து படிக்க போகிறோம்.
ஆமாம், அவங்க டேடி இன்னும் வரல, அதனால தான் சரி நானே போய் ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டு அப்புறம் ஒரு செவன் தேர்ட்டிக்கா சாமி அழைக்கலான்னு இருக்கோம்.
You got that?
Hi Geethika.
Okay, வாங்க வாங்க.
இப்படியே கிளம்புறாங்க. It's okay, போங்க போங்க, செருப்பு போட்டுக்க, கிளம்பலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு போயிட்டு இருக்கோம். மம்மி கார் டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்க in her saree. Yes, we love that for ourselves. Okay.
சாமி ரூமில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு பொருத்தியாச்சு. இப்போ அடுத்து வந்து குழந்தைங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சாமி ரெடியாக உட்காந்துருக்காங்க நம்ம வீட்டில். அவங்கள வெளியில் வச்சு அழைச்சிட்டு வரணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டெக்கரேஷன் ஃபுல்லாக நம்ம பண்ணியாச்சு. என்கிட்ட இருந்ததை வச்சு சிம்பிளாக அப்படியே பண்ணிட்டாங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த Gopuram டெக்கரேஷன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் ரொம்ப ஹாப்பி. இது வரைக்கும் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் தான் வெளியில் போய் வச்சு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒன்று ரெண்டு பேர் கூப்பிட்ருக்கேன். அவங்க வந்ததுக்கப்புறம் போய் அழைக்கணும்.
ஸோ இன்றைக்கி ரொம்ப படபட படபடன்னு எல்லா வேலையும் பார்த்தேங்க. சட்னிக்கு தாளித்து வச்சுருக்கோம், சாம்பார் வர்றவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, அதனால் வந்து பாசிப்பருப்பு சாம்பார் தான் வச்சேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். அதை வந்து இங்கே ரைஸ் குக்கர்லேயே அப்படியே வச்சு விட்டேன். ஸோ அதுவும் ரெடி ஆயிடுச்சு. கோகோனட் சட்னியும் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து வெளியில் போய் ஒரு கோலம் போடணும். இந்த மாவை மட்டும் அரைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கோலம் போடணும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு மாவாட்டுற வேலை வேறு இருக்குங்க இன்றைக்கி. கோலம் வந்து சிம்பிளாக போட்டு ரெடி பண்ணிட்டேங்க. ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, அதனால டக்கு டக்குன்னு ஒரு கோலம் போட்டாச்சு. கோலம் போட்டோன்னே வீடு வாசல் ரொம்ப அழகாயிடுச்சு. நான் போட்ட கோலம், அப்புறம் சுதீக்ஷா போட்ட கோலம், அப்புறம் கீதிகா கோலம், அது மாதிரி லைனாக இருந்தது. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி மனை மாதிரி, குட்டி இல்லை கொஞ்சம் பெருசு தான். இந்த மனை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரி சாமி வச்சுட்டு கீழே இந்த பழத்தட்டு இதெல்லாம் வைக்கிறதுக்கு அதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுலேயே ஒரு மாக்கோலம் போட்டு இந்த மாதிரி கலசம் வைக்கணும் இல்லையா, அது வந்து நம்ம குலதெய்வத்துக்காக வைக்கிற கலசம். ஸோ அந்த கலசம் வச்சுட்டு அப்புறம் விநாயகர் நம்ம பிடிச்சதையும் ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு பொருத்தி வச்சுட்டேன்.
ஆ, எதுக்கு நாக்க நீட்டுற? ஏய் திரும்புமா. ஏ எல்லாத்துக்கும் வாயை நீட்டுறது இது பண்றது. ஆ விஜயாக்கா உங்களை சேலையை கட்ட விடாம விஜயாக்கா திடீர்னு வயசு கம்மியாயிட்டாங்க.
விஜயா, என்ன ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி வந்திருக்கீங்க? ஆமா.
ஃபேஸ் பெருசா இருக்குன்றாரு, பாடி குட்டியா இருக்கு, சாமிக்கு தகுந்த ஃபேஸ் இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கணும் போலன்றாரு.
மேபி இது எடுத்து போய் பார்க்கணும், அந்த ஐடியா வரணுமே நமக்கு. அவ்வளவா தெரியல சந்தியா, மேட்சா தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் டக்குன்னு பார்த்தா மேட்சா இருக்கிற மாதிரி இருக்கு. விஜயா.
அம்மனை வெளியில் நம்ம வாசலில் வந்து நம்ம வீட்டை பார்த்த மாதிரி வச்சு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அம்மாவை வந்து வீட்டுக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைச்சிட்டு வரணும். ஸோ கரெக்டாக எல்லோரும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லாருமே மஞ்சள் குங்குமம் வச்சு தீபார்த்தனை காமிச்சு அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சி உள்ளே கூட்டிகிட்டு வந்தோம் நாங்கள். இந்த வரலட்சுமி விரதத்துலேயே வந்து எனக்கு இந்த வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வரோம் பார்த்தீங்களா, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்லோரும் வந்து அம்மா எங்கள் வீட்டுக்கு வாங்க, எப்போவுமே எங்கள் வீட்டில் நீங்கள் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வருவோம். ஸோ நான் சொல்ல சொல்ல சுதிக்ஷா கீதிகாவும் சொன்னாங்க, நல்லபடியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து நம்ம அப்படியே கூட்டிகிட்டு வந்தாச்சு நம்ம அம்மனை. இனிமேல் தாங்க டெக்கரேஷன்லாம் ஃபுல்லாக பண்ணணும். இன்னும் தலையில் மு முடி வைக்கிறது, அப்புறம் இந்த கிரீடம் இதெல்லாம் வந்து இன்னும் நான் செட் பண்ணல. ஏன்னா வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வரும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சிம்பிளாகவே வந்து டெக்கரேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனிமேல் தான் ஒன்று ஒன்றா நாளைக்கு காலையில் எந்திரிச்சு எல்லாத்தையும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். இல்லை டைம் இருந்தால் இன்றைக்கி நைட்டே பண்ணிடுவேன். ஸோ அது பண்ணணும், மாலை கட்டணும், அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்து விஜயாக்கா வந்து எப்போவுமே வந்து இந்த டேயில் வந்து ஏதாவது மந்திரம்லாம் சொல்லுவாங்க, ஏதாவது பாட்டெல்லாம் பாடுவாங்க. எனக்கு அவ்வளோவா அவ்வளோ மந்திரங்கள்லாம் தெரியாது. ஸோ அதனால் அது கொஞ்சம் நேரம் சொல்லிவிட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டோம். பொங்கல் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா வேலைகள்லாம் இருந்தது, மாவாட்டுறது, அப்புறம் வந்து குழந்தைங்க மெகந்தி போட்டு விடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு மெகந்தி போட்டு விட்டு இந்த டே வந்து முடிஞ்சுதுங்க. நாளைக்கு வந்து வரலட்சுமி பூஜையில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.